காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு மாநில பாடத்திட்டம் தான் சிறந்தது அப்படின்றாங்க.
இல்லையே, நம்ம அதுக்கு இவங்க கேட்டாங்க, யாரோ கேட்டாங்க நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்க முடியுமான்னு. ஒவ்வொரு ஆண்டும் ஐஐடிக்கு தமிழக வழி பள்ளிகளில் படிச்ச மாணவர்கள் எத்தனை பேர் போறாங்கன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்க முடியுமா? இதே ஆந்திராலயோ தெலுங்கானாலயோ எவ்வளவு அரசாங்க பள்ளிகளில் படித்தவர்கள் ஐஐடிக்கு போறாங்க, மிக மிக சொற்பமாக இருக்கின்றது. அதனால ஐஐடி மட்டும்தான் கோல்டு ஸ்டாண்டர்டுன்னு நான் சொல்லல. மாநில கல்வி திட்டமும் CBSE கல்வி திட்டமும் நீங்க பயஸ் இல்லாம உங்க ஊடகத்திலே கல்வியாளர்கள் கிட்ட கேட்டீங்கன்னா என்ன வித்தியாசம் சொல்லுவாங்கன்னா, மாநில கல்வி திட்டத்துல மனப்பாடம் செய்வது அதிகமாக இருக்கின்றது, CBSE கல்வி கல்வி பாடத்திட்டத்துல அனலிட்டிக்கல் லேர்னிங் அதிகமாக இருக்கின்றது.
இல்ல, ஒரே ஒரே நிமிஷம்.
நான் மாநில கல்வி திட்டத்துல ஒரு நான் கடைசியா ஒரு கருத்து சொல்றேன்.
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஈக்குவல் ஆக்கிட்டாங்கல்ல சார்.
நான் மாநில கல்வி திட்டம் இல்ல ஒரு பர்சனல் ஈக்குவல் ஆக்கிட்டாங்க. இப்பவும் நான் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல தமிழ்நாடு சிலபஸ்ல ஒரு காமர்ஸ் நீங்க எடுத்துட்டீங்கன்னா பத்து மார்க், இருபது மார்க், அஞ்சு மார்க், மூணு மார்க், ரெண்டு மார்க், ஒரு மார்க் கொஸ்டின் இருக்கு. CBSE எடுத்துட்டீங்கன்னா எல்லாமே ஒரு மார்க், ரெண்டு மார்க், மூணு மார்க் தான். நீங்க வந்து அங்க போய் பசங்க கிட்ட கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாடு சிலபஸ்ல அதிகமா மனப்பாடம் செய்வாங்க, CBSE அதிகமா புரிஞ்சிட்டு படிப்பாங்க. இதை எல்லாருமே ஒத்துட்டு இருக்காங்க, கல்வியாளர்கள் இருந்து எல்லாருமே. அதனாலதான் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு மெட்ரிக் சிலபஸ்ல இருந்து ஆயிரக்கணக்கான பள்ளிகள் CBSEக்கு மாற்றப்பட்டு வருகிறது. எதனால மாற்றப்படுகிறது? ஒரு ஸ்கூல் கூட அப்படின்னா மாறி இருக்க கூடாது இல்லையா? பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரம் பள்ளிகள் CBSE இருந்ததுன்னா இன்னைக்கு வந்து பதினஞ்சாயிரம் பள்ளிகள் ஆயிடுச்சு. அந்த பதினாலாயிரம் பள்ளிகள்ல சொற்பமான பள்ளிகள் தான் புது பள்ளிகள், மெட்ரிக் பள்ளிகள் CBSE ஆக மாறுகிறது. அதை தடுப்பதற்கு நீங்க ஏதாச்சும் பண்ணிருக்கீங்களா? கடைசி கேள்வி, மும்மொழி கொள்கையை நீங்க எதிர்க்கிறீங்கன்னு சொல்றீங்க, ஒத்துக்கிறேன். நான் வந்து மாநில பாடத்திட்டத்தில் படிச்சது படிச்சிருந்தாலும் தனியார் பள்ளியில படிச்சதுனால மும்மொழி கொள்கை எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருந்தது. நான் வந்து ஹிந்தி படிச்சேன், எழுத பேச கத்துக்கிட்டேன், படிக்க கத்துக்கிட்டேன், அதனால யூஸ்ஃபுல்லா இருக்கு.
சரி
அப்போ நீங்க ஹிந்தியை எதிர்க்கிறீர்கள் என்றால் தனியார் பள்ளிகள்லயும் உங்கள் திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகளையும் ஹிந்தி சொல்லிக் கொடுக்க கூடாது இல்லையா?
சரி, ஓகே ஓகே,
அங்க மட்டும் ஏன் சொல்லி தரீங்க? அரசாங்க மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு ஏன் மறுக்கப்படுகிறது?
பதில் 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 பதில்.
அதுதான் எங்களுடைய கேள்வி.